நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். மனிதர்கள் அதிகமாக கஷ்டப்படுவதற்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சிந்தனைகள், எண்ணங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நம் மனசுல அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கும் சிந்தனைகள் எல்லாமே எதிர்மறை சிந்தனைகளாக தான் இருக்கும். அதாவது நெகட்டிவ் தாட்ஸ். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வர வரதான் நாம அதிக கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஒரு மனுஷன் தனிமையில இருக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு முக்கிய காரணமே நம்ம தனிமையில இருக்கும்போது தான் நிறைய சிந்தனைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்மளால அந்த சிந்தனைகளை எதிர்கொள்ள முடியாது. அதனால நாலு பேர் கூட இருக்கும்போது இந்த சிந்தனைகள் குறைவாக வரும். அதனால ஒரு மனிதன் தனிமையில இருக்கவே பயப்படுறான். அப்போ இந்த சிந்தனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த சிந்தனைகளை நம்ம கட்டுப்பாடில் வைத்து கொள்ள வேண்டும்னா அதுக்கான வழியே தான் இந்த மிக பழமையான ஒரு சீன கதை, ஜென் கதை மூலமா நாம தெரிந்து கொள்ள போறோம். வாங்க கதைக்குள் போகலாம். முன்பு ஒரு காலத்துல சீன நாட்டுல ஒரு ஆசிரமம் இருந்துதான். அந்த ஆசிரமத்துல கிட்டத்தட்ட நூறுக்கு மேல சீடர்கள்லாம் இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த சீடர்கள்ல ஒருவன் குரு கிட்ட போய் சொன்னானா, குருவே, நானும் உங்களை போல ஒரு உயர்வான சன்னியாசியாக மாறணும்னு விருப்பப்படுறேன். குரு சொன்னாராம், அதுக்கு நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், நான் சொல்றபடியே நீ நடந்து கொள்ளணும், அதுக்கு உனக்கு விருப்பமான்னு. அதை கேட்ட அந்த சீடர் சொன்னானா, கண்டிப்பா குருவே நான் அதை செய்யறேன்னு. குரு சொன்னாராம், இதுவே நீயும் நானும் சந்திக்கிற கடைசி சந்திப்பாக இருக்கட்டும். நீ போய் இந்த ஆசிரமத்துல இருக்கிற ஐநூறு சீடர்களுக்கும் தினம் நெல்லை குத்தி அரிசி எடுக்கிற வேலையை செய் அப்படின்னு சொன்னாராம். அந்த சீடரும் குரு சொன்னபடியே ஒரு நெல்லு குத்துற அறையில போய் தினமும் காலையில இருந்து இரவு நேரம் வரைக்கும் நெல்லை குத்தி அரிசி எடுக்கிற வேலையை செய்ய தொடங்கினாராம். தன்னந்தனியா அந்த அறைக்குள்ள போய் நெல்லை குத்துற வேலை செய்யும் போது அந்த சீடர் மனசுல பல எண்ணங்கள் வந்து போயிட்டு இருந்ததாம். ஆனா நாள் செல்ல செல்ல எண்ணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பித்ததாம். ரெண்டு மூன்று வருடங்கள் கடந்து விட்டதாம். மனசுல ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இப்ப வந்து போயிட்டு இருந்ததாம். அதாவது குரு வரேன்னு சொன்னாரே, எப்ப வருவாரு, ஏன் இது வரைக்கும் வரல, நாம போய் குருவை சந்திக்கலாமா, வேண்டாம் வேண்டாம், குரு தான் சொன்னார் இல்லையா, நானா வந்து உன்னை பார்ப்பேன்னு, அதுலயும் ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் வர தொடங்கி இருந்துதான். இப்படியே பன்னெண்டு வருடங்கள் கடந்து விட்டதாம். இத்தனை வருஷத்துல அந்த சீடர் மனசுல வந்து போயிட்டு இருந்தது எண்ணம், அதாவது குரு எப்போ வருவாரு, ஏன் இது வரைக்கும் வரல, நாம போய் குருவை பார்க்கலாமா, அப்படிப்பட்ட எண்ணம் கூட வர்றது நின்று போயிடுச்சாம். அவர் மனசு ரொம்பவும் நிம்மதியாகவும் அமைதியான ஒரு நிலைமைக்கு சென்று விட்டதாம். காலையில எழுந்த உடனே தன்னுடைய காலை கடன்களை முடித்து விட்டு நெல்லு குத்துறது, இரவு ச உணவை உண்ட பிறகு தூங்க சென்று விடுகிறது, இதை தொடர்ந்து அவர் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தாராம். ஒரு நாள் குரு சீடர்கள்லாம் பார்த்து சொன்னாராம், என்னுடைய கடைசி காலகட்டம் நெருங்க போகுது, இந்த ஆசிரமத்துக்கு ஒரு குரு தேவைப்படுறாரு, அதனால உங்களில இருந்து ஒருவரை நான் தேர்ந்தெடுக்க போறேன். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வாழ்க்கையின் உயர்ந்த சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அதை எந்த ஒரு சாஸ்திரம், வேதம், புராணம் இல்லை எந்த புத்தகத்திலிருந்து எடுத்திருக்க கூடாது.
அது உங்களுடைய சுய சிந்தனையாக சுய கருத்தாக இருக்க வேண்டும். அந்த கருத்தை நாலு வரியில எழுதி என் சு என் அறைக்கு வெளியில இருக்கிற சுவரில் நீங்க எழுதி விட்டுருங்க. காலையில எழுந்து நான் அதை படித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் தூங்க சென்று விட்டாராம். அதை கேட்ட சீடர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாருங்களாம். நமக்கு தெரிந்ததெல்லாம் வேதம், சாஸ்திரம், புராணம், ராமாயணம், மகாபாரதம் இது போன்ற புத்தகங்கள் தான். இதுல இருக்க ஞானத்தை தான் நாம இது வரைக்கும் படிச்சிருக்கிறோம். இதை தாண்டி நமக்கு வேற எதுவும் தெரியாது. அப்படி இதுல இருக்கிற ஒரு ஞானத்தையோ ஒரு தத்துவத்தையோ கருத்தோ நம்ம எடுத்து எழுதுனா குரு கோவப்படுவாரு, அத்தோட பேசாம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம். அதுல கொஞ்சம் நல்ல புத்திசாலியா இருந்த ஒரு சீடர் மட்டும் தைரியா போ தைரியமாக போய் நான் ஒரு நாலு வரியில எழுதுறேன், அது குருவுக்கு பிடித்திருந்தா சரி, அவரு என்ன ஏத்துக்கிட்டோம், அப்படி இல்லையா எனக்கு எனக்கு தண்டனை கொடுப்பாரு, அது எனக்கு தெரியும், அதனால நான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிடுறேன், நான் இந்த நாலு வரியை எழுதிடுறேன், எழுதிட்டு இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே போயிடுவேன், அப்படி குருவுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எனக்கு சொல்லி அனுப்புங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடர் ஒரு நாலு வரி நாலு வரிகளை எழுதினாராம். அதாவது மனம் என்பது ஒரு கண்ணாடி போல, அதுல நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய வார்த்தைகள், அனுபவங்கள் அனுபவங்கள் எல்லாமே அதுல தூசி போல படிந்து விடும். அந்த தூசிகளை துடைத்து விட்டா மனம் தெளிந்து போகும், நாம தர்மத்தை அடைந்து விடலாம், இதுதான் வாழ்க்கையின் தத்துவம் அப்படின்னு எழுதினாராம். எழுதிட்டு ஆஹ் சீடர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாராம். மறுநாள் குரு அந்த வரிகளை படுத்து விட்டு ரொம்ப சத்தமாக சொன்னாராம். என்ன வரிகள் இது, யார் இதை எழுதுனா, அவங்கள இங்க கூப்பிடுங்க அப்படின்னு கோவப்பட்டாராம். எல்லா சீடர்களுக்கும் ஒண்ணுமே புரியலையாம். எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்களாம். நல்ல உயர்ந்த வரிகள் தானே, மனம் என்பது ஒரு கண்ணாடி போல, எண்ணம், வார்த்தைகள், அனுபவங்கள் அதுல படிகிற அழுக்கு, அதை சுத்தம் செய்து விட்டால் மனம் சுத்தமாகிவிடும். அதாவது அந்த கண்ணாடி சுத்தமானா மனம் சுத்தமாகிவிடும், வாழ்க்கை நன்றாக இருக்கும். இது போல ஒரு உயர் ஞானத்தை, இதுக்கு மேல ஒரு உயர் ஞானத்தை யாரால சொல்ல முடியும்? இதுக்கு போய் என் குரு இப்படி கோவப்படுறாருன்னு தெரியலையே அப்படின்னு பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்களாம். நாலு பேரு அந்த நெல்லு குத்துற சீடர் இருக்கும் இடத்துல போய் இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அதை கேட்ட அந்த நெல்லு குத்துற சீடர் சொன்னாராம், குரு சொல்வது சரிதானே, இது என்ன வரிகள், இதை இப்படி எழுதுனா குருக்கு கோபம் தானே வரும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட அந்த சீடர்கள்லாம் சொன்னாங்களாம், பன்னெண்டு வருஷமா நீ நெல்லு குத்திக்கிட்டு இருக்க, இதை தவிர உனக்கு எதுவுமே தெரியாது. நாங்களாவது சாஸ்திரம், வேதம், புராணம், மகாபாரதம், ராமாயணம் இப்படின்னு பல காவியங்களையும் பல சாஸ்திரங்களையும் படித்துக்கிறோம். ஆனாலும் எங்களுக்கே என்ன ஞானத்தை சொல்றது, எப்படி இந்த வரிகளை எழுதுறதுன்னு எங்களுக்கு தெரியல. நீ என்ன இதை போய் தப்புன்னு சொல்ற, இதுக்கு மேல ஒரு உயர் ஞானத்தையும் உயர்வான ஆஹ் கருத்தையும் உன்னால சொல்ல முடியுமா, இல்ல எழுதிட முடியுமா அப்படின்னு அந்த நாலு சீடர்களும் கேட்க அந்த நெல்லுக்குத்துற சீடர் சொன்னாராம், நிச்சயமா இதற்கு மேல உயர்வான ஒரு கருத்தை என்னால சொல்ல முடியும், அதை நாலு வரிகள்ல என்னால எழுத முடியும். ஆனா இந்த ஆசிரமத்துக்கு குருவாகணும்னு என்கிற எண்ணம், ஆசை அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது
அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த நான்கு வரிகளை இப்படி சொன்னாராம். ஏது மனசு, ஏது வார்த்தை, சிந்தனை, அனுபவம், ஏது கண்ணாடி, ஏது தூசி, அழுக்கு. கண்ணாடியும் கிடையாது, தூசியும் கிடையாது, எல்லாம் ஒரு பிரம்மை மாயம்.
புரிந்தால் தர்மத்தை அடையலாம். இதை போய் நீங்க எழுதுங்கன்னு சொன்னாராம். சீடர்களும் அதை கேட்டுட்டு அப்படியே போய் குரு அறைக்கு வெளியே சுவரில் எழுதி விட்டாங்களாம். மறுநாள் எழுந்து குரு அதை படிச்சோன்னு ஆச்சரியத்துடன் கேட்டாராம், யார் இந்த வரிகளை எழுதினாங்கன்னு. அதை கேட்ட உடனே மற்ற சீடர்கள்லாம் சொன்னாங்களா, அந்த நெல் குத்தும் சீடர் தான் எழுதினாருன்னு. உடனே குரு அந்த நெல் குத்தும் சீடர் இருக்கும் இடத்துக்கு போனாராம். போய், இதுதான் உலகத்தின் மிக உயர்ந்த சத்தியம், அந்த சத்தியத்தை நீ புரிந்து கொண்ட மெய்ஞானத்தை நீ அடைந்து விட்டாய், நீதான் இந்த ஆசிரமத்துக்கு குருஸ்தானத்திற்கு தகுதி பெற்றவன். ஆனால் இது நடக்காது, இங்க இருக்கிற மற்ற மூத்த சீடர்கள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, எனவே உடனடியாக நீ இந்த இடத்தை விட்டு சென்று விடுவதுதான் உத்தமம் என்று சொல்ல அந்த சீடரும் அதை கேட்டுவிட்டு உடனே அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியேறி விட்டாராம். எனவே எண்ணங்கள் தான் மனிதனின் அத்தனை துயரங்களுக்கும் காரணம். எப்போ ஒரு மனிதன் தன் எண்ணங்களுக்கு அடிமையாகி விடுகிறானோ, அதாவது எண்ணங்கள் தானாகவே வருவது என்று நினைத்து கொண்டு எண்ணங்களை நினைத்து கொண்டே போறானோ, அது போக்கிலேயே வாழ்க்கையை வாழ்கிறானோ, அவனால ஒரு நாளும் நிம்மதியாக வாழ்க்கையை வாழ முடியாது. இதை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியத்தை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும். எண்ணங்கள் தானாகவே உருவாவது கிடையாது. எண்ணங்களை நாம தான் உருவாக்கி கொண்டிருக்கோம். நாம நினைத்தால் நம்ம நமக்கு ஏற்றா போல நல்ல எண்ணங்களை நாம் நம்மளால உருவாக்க முடியும். அதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன என்று பார்த்தால் தியானம். எந்த அளவுக்கு நாம் காலையிலையும் மாலையிலையும் தியானத்துக்கு நேரத்தை ஒதுக்கி தியானம் செய்து கொண்டே போகிறோமோ அந்த அளவுக்கு நாம நம்மளால எண்ணங்களை முடிந்த அளவுக்கு குறைக்க முடியும். படிப்படியாக எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து முடிந்தவரை நல்ல விஷயங்களை பார்ப்பதும் கேட்பதும் படிப்பதுமாக இருந்தோம்னா எண்ணங்கள் தானாகவே குறைந்து கொண்டே போகும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி. ஓம் சாந்தி.